தக்காளி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல், செரிமானத்தை சீராக்குதல், நீரிழிவு நோயாளிகளுக்கு உதவுதல், சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல் மற்றும் கண்களின் ஆரோக்கியத்தை பாதுகாத்தல் போன்ற பல மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. இதில் லைகோபீன், வைட்டமின் சி, பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன.
Tomatoes have many medicinal properties like improving heart health, regulating digestion, helping diabetics, improving skin health and protecting eye health. It is rich in nutrients like lycopene, vitamin C, potassium and fiber.
இதய ஆரோக்கியம். தக்காளியில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி, இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. லைகோபீன் மற்றும் வைட்டமின் சி இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும்.
Heart health. The potassium in tomatoes controls blood pressure and reduces the risk of heart disease. Lycopene and vitamin C are beneficial for heart health.
செரிமானம் மற்றும் நீரிழிவு. தக்காளியில் உள்ள நார்ச்சத்து செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. இது இரத்த சர்க்கரை அளவை சீராக்க உதவுகிறது, இதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்றது.
Digestion and diabetes. The fiber in tomatoes helps keep the digestive tract healthy. It helps regulate blood sugar levels and is thus suitable for diabetics.
சரும மற்றும் கண் ஆரோக்கியம். லைகோபீன், வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ போன்ற சத்துக்கள் சருமத்தை ஆழமாக சுத்தப்படுத்தி, சருமத்தின் நிறத்தை மேம்படுத்துகின்றன. தக்காளியில் உள்ள வைட்டமின் ஏ மற்றும் கரோட்டினாய்டுகள் கண்களின் ஆரோக்கியத்திற்கு நல்லது.
Skin and eye health. Nutrients like lycopene, vitamin C and vitamin E deeply cleanse the skin and improve skin tone. Vitamin A and carotenoids in tomatoes are good for eye health.
பிற பயன்கள். சோர்வு மற்றும் களைப்பை போக்க தக்காளி சூப் குடிப்பது நல்லது. சருமத்தில் படிந்திருக்கும் அழுக்குகளை நீக்க தக்காளியை பயன்படுத்தலாம்.
Other uses. Drinking tomato soup is good for relieving tiredness and fatigue. Tomatoes can be used to remove dirt from the skin.
எச்சரிக்கை. அளவுக்கு அதிகமான தக்காளி சாப்பிடுவது சிலருக்கு, குறிப்பாக மூட்டு வலி உள்ளவர்களுக்கு, மூட்டு வலியை ஏற்படுத்தலாம். எப்படி உட்கொள்வது? சமைத்த மற்றும் பச்சையாகவும் தக்காளியை உட்கொள்ளலாம். தக்காளி சாறு குடிப்பது பல ஆரோக்கிய நன்மைகளை தரும்.
Warning. Eating too many tomatoes can cause joint pain in some people, especially those with joint pain. How to consume: tomatoes can be consumed both cooked and raw, and drinking tomato juice has many health benefits.